அஸ்மத்குருப்யோ நமஹ. பரமகுருப்யோ நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. வரவர மாமுனாய மணவாள மாமுனாயை நமோ நமஹ. PUDUMAI TALKIES நேயர்களுக்கும் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து லோகாகிதமாக இருக்க ஜனங்களுக்கும் அடியேனுடைய நமஸ்காரம். நாம் இன்னி வரைக்கும் திருப்பாவை பாசுரங்களில் மூணு பாசுரங்கள் சேவிச்சாச்சு. இன்னைக்கு நாலாவது நாள் பாசுரம். சரிங்களா? மூணு நாள் பாசுரங்களும் என்னென்ன சொல்லப்பட்டது அப்படின்னா, முதல் நாள் பாசுரத்தில் மார்கழி திங்கள் மதுரைந்த நாளாம் அப்படின்னு ஆரம்பிச்சு அந்த நாள் மாதத்துடைய சிறப்பு. ரெண்டாவது நாள் பாசுரத்தில் சுவாமிக்கு என்னென்ன விஷயங்கள் செஞ்சு இந்த விரதத்தை மேற்கொள்ளணும், நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாற்காலே நீராடி அப்படின்னு சொல்லக்கூடிய எந்தெந்த விரத முறைகள் உண்டு அப்படிங்கிறது ரெண்டாவது பாசுரத்துலையும், மூணாவது பாசுரத்தில் ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி அப்படின்னு ஆரம்பிக்கிற பாசுரத்தில் இந்த பாசுரத்தை நாம சேவிக்கிறது மூலியமாக நமக்கும் நம்மை சார்ந்தோருக்கும் கிடைக்கக்கூடிய அருள் செய்யப்படாது என்ன அப்படிங்கிறது சேவிச்சாச்சு. இன்னைக்கு நாலாவது நாள் பாசுரம். இந்த திருப்பாவை பாசுரத்தை சேவிக்கிறது மூலியமாக நமக்கும் நம் சுற்றத்தாருக்கும் எப்பேற்கொத்த நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறதும், இந்த பாசுரத்தின் மூல பிரதான தேவதையாகிய ஸ்ரீ கண்ணபிரானை அந்த கோதாலட்சுமி நாச்சியார் எப்படி வர்ணிச்சு சொல்லியிருக்கா அப்படிங்கிற சுகந்தமான வார்த்தை வரிகளையும் நம்ம இந்த நாலாவது நாள் பாசுரத்துல சேவிச்சுக்கலாம். சேவிக்கலாமா? ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கைகலபேல் ஆழிய புக்கம வந்த கொடுவா தேரி ஊழிமரம் போல் மெய்கருத்து பாங்கவச்சமை சாமர்த்தம் தேவ் அபியதாஹா. இது முதல்ல வர மூணு பாசுரம், மூணு பாசுரத்தை வரிகள். ஆழிமழை கண்ணா உருவம் போல் மெய்கருத்து அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்ரீ கண்ணபிரானின் உருவமாகிறது கார்மேக வண்ணன். அவர் அவ்வளோ கருமையா இருப்பாராம். பொதுவாக பார்த்தேன்னா கருப்பு அப்படிங்கிறது பிரணவாகார சுரம்னு சொல்லுவாங்க. ஒரு விஷயம் நமக்கு அஜ்ஞானம் பரமோதத்துவ இத கர்ணஹா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கருப்பு நிறம் அப்படிங்கிறது மூலமூர்த்தி இருக்கார்ல, எந்த கோயிலுக்கு போனாலும் நம்ம தென் பக்கத்துல சொன்னோம் அப்படின்னா எந்த கோயிலுக்கு போனாலும் அந்த மூலமூர்த்தியாக இருக்கவர் கருமை நிறமாக தான் இருப்பார். சரிங்களா? ஏன் அப்படின்னா நமக்கு பெருமாளுக்கு இன்னும் அவருக்கு நம்ம சுகந்தமா பக்கத்துல போல, நமக்கு இன்னும் கொஞ்சம் அஜ்ஞானங்க விஷயங்கள் இருக்கு. அந்த அஜ்ஞானத்தை தான் அந்த கருமைன்னு சொல்லுவா. ஆனா அந்த கருமை தான் சிருஷ்டி ஜெகன்மாதா. அதுலேருந்து தான் எல்லாமே பிறந்தது, அதில் தான் எல்லாமே சம்பூர்ணமா உள்ளேயும் போய் சேரவும் போகுது. எங்கேருந்து வந்தோமோ அங்கே தான் திருப்பியும் போவோம். சரிங்களா? அப்பேற்கொத்த அழகான சுகந்தமான கருமை நிறத்தை கொண்ட ஸ்ரீ கண்ணபிரானை வர்ணிக்கக்கூடியதுதான் இந்த முதல் மூணு வரிகள். சரிங்களா? ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கைக்கிறவேல் ஆயுங்கொண்டாதேரி ஊழி முதல்வன் போல் மெய்கருத்து. இந்த மூணு வரிகளும் ஸ்ரீ கண்ணபிரானை உகந்த விஷயங்கள் தான். சரிங்களா? வாழ்ந்த பத்மநாபன் கையில், நாலாவது என்னம்னா பத்மநாபன் கையில் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறது இப்ப சொல்லுவா. என்ன? ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றிருந்து சாராதே தாழாதே சாரங்கம் உதைத்த சரமழை போல். என்னைக்குமே பெருமாள் கையில ரெண்டு விஷயங்கள் முக்கியமா இருக்கும். சரிங்களா? அந்த ஆழியும் அதுக்கு இந்த பக்கத்துல சாரங்கம்னு சொல்லக்கூடிய வில், சாரங்கநாதன்னு சொல்லக்கூடிய பெருமாளுக்கு அந்த வில் எப்பயுமே தாழாது, நின்ன மேனிக்கு தான் இருக்கும். சுவாமி எப்பயுமே நின்று அப்படியே திடகாத்திரமா பிடிச்சுட்டு இருப்பார். அந்த வில்லிலிருந்து எப்படி அம்புக்கள் மழை மாதிரி பொழியுமோ அப்பேற்பட்ட மழை இந்த உலகத்திற்கு பெய்வதன் மூலியமாக சாரமலை போல் வாழ உலகினில் பெய்திராய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேரோர் எம்பாவாய் அப்படின்னு சொல்லுவா பெருமாள். பெருமாளுக்கு இந்த சரம் போன்ற சுகந்தமான மழை இந்த உலகத்தில் பெய்வதன் மூலியமாக நாம முதல்ல சொன்னோம் பார்த்தீங்களா, ஃபர்ஸ்ட் பாசுரத்துல மார்கழி நீராட அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த சுகந்தமான மழை இந்த உலகத்தின் மூலியம் பெய்வதன் மூலியமாக மார்கழி நீராட மகிழ்ந்தேரோர் எம்பாவாய்ன்னு சொல்லி பெருமாள் முடிக்கிறார். இந்த நாலு பாசுரமும் ஒரே பதிக பாசுரங்கள். சரிங்களா? நம்ம ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல மார்கழி மாச சுகந்தம், சுகந்தத்துக்கு அப்புறமா சுவாமியோட திருவாகரம் எப்படி செய்யப்பட்டது, மூணு அடுத்தது மூணாவது பாசுரத்துல வாழ்த்து பாசுரம், நாலாவது திருப்பாவை பாசுரத்துல ஸ்ரீ கண்ணபிரானின் சுகந்தமான வடிவழகையும் மீதி அவர் செவிக்கிறது மூலியமாக நமக்கும் நம் சுத்தத்தாருக்கும் என்ன கிடைக்கும் அப்படிங்கிறதையும், சுவாமி கையில் இருக்கக்கூடிய சாரங்கம் என்னும் வில் எப்படி மழை மாறி சரம் பொழியுமோ அந்த அம்பு மழை மாறி மாறி பெய்து உலகத்து மக்கள் எல்லாமே செழிக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த பாசுரத்துல செவிக்கப்பட்டது. இந்த நாலு பாசுரங்களும் செவித்து அடுத்தது அஞ்சாவது நாள் பாசுரம் திருப்பாவையில அஞ்சாவது பாசுரத்துல அடியோம் சந்திக்கிறேன்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. வரவரமாமுனாபியாம் நிர்வாவிட்டம் நமோ நமஹ.